அவருடைய நல்ல ஆசையுடன் உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓட்டப்பிடாரம் தொகுதி என்றாலே நமக்கெல்லாம் உயிர் நீத்த வீரர்கள் என்றே சொல்லலாம். அது மட்டுமல்ல, புதியமுத்தூர் என்றாலே எண்ணி எண்ணி பாருங்கள், இதுவரை நூத்தி இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு மாவட்ட செயலர்களை வழங்கிய ஒரு தமிழக வெற்றி கழகம். சில கட்சிகள் காரணம் நமது தளபதி அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான். தமிழ்நாடே எனது குலுங்கியது. கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்துக்கு மேல ஒரு நண்பர்கள் சந்திக்கின்ற முதல் மாநாடு.
நம் கழக முதற் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் முதற்கண் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பரிந்துரை செய்த மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், இந்த விழாவில் நம்மை அறிமுகப்படுத்த வருகை தந்துள்ள கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா திருமதி சுபத்ரா முருகன் அவர்களுக்கும், நமக்கெல்லாம் பல கருத்துக்களை தெரிவித்த தொழிலதிபர் ஜே கே ஆர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அறிமுக கூட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே நிறைய பேச முடியாது. ஸோ இன்றைக்கி எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தது. இன்றைக்கி எல்லாருக்கும் நம்ம நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் நிர்வாகிகள் பதினஞ்சு பேரும் அங்கே நம்ம ஒரு மூணு நாளைக்கு முன்னால் தளபதி கையால் நம்ம அந்த பொறுப்பை நாங்கள் வாங்கினோம் எல்லாருமே. அதில் தளபதி வந்து எங்ககிட்ட பேசினது ஒரே ஒரு விஷயந்தான். பதினஞ்சு பேர்கிட்டயுமே எங்கிட்ட பேசினது ஒரே ஒரு விஷயந்தான். இவ்வளோ நாளாக காலதாமதமானதுக்கு நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேண்டாம், அண்ணன் உங்கள் பின்னால் இருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பான முறையில் நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் வந்து நல்லா இறங்கி வேலை பாருங்கள், நிர்வாகிகள்கிட்ட சொல்லுங்கள், நான் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நேரடியாக வந்து எல்லா நிர்வாகிகளையும் கண்டிப்பான முறையில் நான் சந்திப்பேன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நாளாக காலதாமதமானதுக்கு என்னோடய வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கோங்கன்னு சொல்லி எங்கள் எல்லாரையும் நிற்க வச்சு அண்ணன் ஒரு பத்து நிமிஷம் பேசினார். கிளைக்கழகத்தை வந்து நம்ம கண்டிப்பான முறையில் வந்து நம்ம வந்து தயார் பண்ணணும். அது வந்து கிளைக்கழக நிர்வாகிகளை வந்து நமக்கு தலைமை கொடுத்துருக்கிற காலக்கெடு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நம்ம பதினாலு மா ஒன்றிய செயலாளர்களும் இந்த வேலையை வந்து ஒருங்கிணைஞ்சு ஒத்துழைப்பு கொடுத்து கிளைக்கழக நிர்வாகிகளை அனைவரையும் அந்த ஃபார்மை கொடுத்து நம்ம முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தலைமைக்கு ஒப்படைக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் முழு ஒத்துழைப்பு கண்டிப்பான முறையில் கொடுங்க. இது வந்து முதல் இது. ரெண்டாவது வந்து ஜனவரி அஞ்சுக்குள்ளே பூத்து நிர்வாகிகளை வந்து கண்டிப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து முடித்து ஒவ்வொரு கிளை கிளைகளுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பூத்தில் வந்து ஒரு ப ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு பத்து நபர்கள் இருக்கிறாங்க. இது நிறைய நம்ம கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஒன்றியத்துலேயும் தனிப்பட்ட முறையிலே வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு. ஸோ அதனால் அதுவும் வந்து ஜனவரி அஞ்சுக்குள்ளே கண்டிப்பான முறையில் முடிச்சு கொடுக்க சொல்கிறாங்க. முழு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த ஒரு யோசனையும் சிந்தனைகளும் எதுவும் இல்லாமல் இருபத்தி ஆறில் அண்ணனை வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கி அரியணையில் ஏற்றணும். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பான முறையில் முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விடுபட்ட எஸ்ஐஆரோட இது வந்து ஒரு ஒரு ஃபைல் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் அதை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து என்னென்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அது மக்கள்கிட்ட போய் சரியான முறையில் சேரலை. ஸோ அதை ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து அந்த வேலைகள் வந்து ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இது வந்து விளையாட்டு காரியம் கிடையாது. ஏன் அப்படின்னா எங்களுக்கு தலைமையில் சொன்னது வந்து இந்த தொண்ணூற்றி ஏழு லட்சம் ஓட்டில் வந்து எழுபது லட்சம் ஓட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உண்மையான ஆர்கானிக் ஓட்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளவு தூரம் அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதை வந்து நீக்கணுமோ நீக்கியிருக்கிறாங்க. அதை இந்த வரக்கூடிய ஜனவரி பதினஞ்சுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அந்த வேலையும் நம்ம முடிச்சு கொடுக்க வேண்டிய நம்ம கடமை இருக்குது. அதை நம்ம இந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஒன்றிய நிர்வாகிகிட்ட நம்ம கொஞ்சம் பேசிட்டு எல்லாருக்கும் தனித்தனியான முறையில் அந்த ஃபைலை வந்து நம்ம ஒப்படைச்சிருவோம். ஸோ அதையும் வந்து நம்ம கிளை நிர்வாகிகள், பூத்து நிர்வாகிகள் மூலமாக அந்த எஸ்ஐஆரில் விடுபட்டவங்களை நம்ம அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த ஃபார்மை மறுபடியும் ஃபில் பண்ணி மறுபடியும் வந்து இந்த கவர்மெண்ட் மூலமாக அப்லோட் பண்ணி கொண்டு வரதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும்.
அதுக்கு அடுத்து உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்துதல். இதைத்தான் நான் வந்து என்னென்னா நம்ம ஆரம்பத்திலேருந்து நம்ம வந்து ஒரு ஒரு மாதமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நான் என்னடா இவன் வந்து பேசுகிறது வந்து நம்ம டெக்னிக்கலாக பேசுகிற மாதிரி தெரியும். பட் ஆனால் என்னென்னா இன்றைக்கி வந்து யூடியூப் சேனல்லையோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ நம்ம வந்து செயல்படுறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம பத்து பர்சன்டேஜ் தான் நமக்கு நிர்வாகிகளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும். நம்ம வந்து த மேலே தலைமையில் சொல்கிறது என்னென்னா களத்தில் போய் இறங்கி வேலை பார்க்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மகளிரையும் ஒவ்வொரு பெரியவங்களையும் சிறுவங்களையும் அவங்கள போய் பார்த்து அவங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் கண்டிப்பான முறையில் இது பண்ணி அவங்களோட நம்ம கொள்கையை பற்றி, தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையை பற்றி மக்கள்கிட்ட எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன். ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் வந்து என்னென்னா நம்ம சொல்லியிருக்கிறது வந்து ஏற்கனவே பேசினது தான், ஒன்றிய நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஒன்றியத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஒரு பதினோராயிரம் உறுப்பினர் வந்து ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் கண்டிப்பான முறையில் நம்ம வந்து அதை சேர்க்கணும்.